தமிழகம் முழுக்க இப்ப ரொம்ப வருந்தத்தக்க சம்பவம் திருச்செந்தூர்ல ஒருத்தர் நெரிசல்ல சிக்கி அவர் வந்து உயிரிழந்திருக்கிறார் அதே மாதிரி நேற்று பழனியில ஒருத்தர் கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறல் ஏற்பட்டு கோடை காலம் அதே மாதிரி பிரம்மோற்சவங்கள் விழாக்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது கோயில்கள்ல பக்தர்கள் கூட்டம் கூடும் பக்தர்கள் வந்து எவ்வளவு பேர் கூடினாலும் திருப்பதியில பாத்தீங்கன்னா அந்த பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி தங்குமிட வசதி உணவு இதெல்லாம் கொடுத்து ரொம்ப நல்ல விதமாக அந்த நிர்வாகத்தை செய்கிறார்கள் அதை ஒரு முன்மாதிரியாக கொண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறநிலையத்துறை மிகப்பெரிய கோவில்கள் இருக்கு இல்லையா அந்த கோவில்கள்லாம் அறநிலையத்துறை பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து நெரிசல் இல்லாதபடி பாத்துக்கணும் அவங்களுக்கு தேவையான இந்த கோடை காலத்துல பாத்தீங்கன்னா தேவையான குடித நீர் மோர் இதெல்லாம் அறநிலையத்துறையை கொடுக்கலாமே என்னன்னா தேர்தலில் எல்லாம் பணத்தை கொடுத்து பார்த்துக்கலாம் ஆட்சி அதிகாரம் திமுகவிடத்தில் இருந்தால் அவர்கள் துஷ்பிரயோகம் செய்வார்கள் எனவே தேர்தல் கமிஷன் தேர்தலை அறிவிப்பதற்கு முன்பாக திமுக அரசை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் திமுக அரசு பதவியில் வச்சுக்கிட்டு தேர்தல் நடத்தினீங்கன்னா தேர்தல்கள் நியாயமான தேர்தலாக இருக்காது அதற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை இவர்களெல்லாம் முயற்சி எடுக்க வேண்டும் திமுக ஆட்சி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறது ஜனநாயகத்தை பணநாயகமாக மாற்றி கொண்டிருக்கிறது அதனால் திமுக ஆட்சியை உடனடியாக டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் கவர்னர் மாளிகையை அடிச்சுட்டான் கருக்கா வினோத் இல்லையா நீட் போராடியவர் அவர் வந்து கவர்னர் மாளிகை மேலேயே குண்டு வீசியிருக்கிறார் ஆளுநருக்கு எதிராக அல்லது மத்திய அரசு திட்டங்களுக்கு எதிராக மத்திய அரசு நிறுவனங்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு மோசமான நடவடிக்கை அதனால் இந்த அரசை டிஸ்மிஸ் செய்து ஜனாதிபதி ஆட்சியின் கீழே இராணுவத்தை கொண்டு வந்து வைத்துத்தான் இங்கே தேர்தலை நடத்த வேண்டும் இந்த கோரிக்கை முன்வைக்கின்றோம்